தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன முதல் படம் கீசகவதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல நடராஜ முதலியார் என்பவருடைய டைரக்ஷன்ல மௌன படமாக இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த காலகட்டத்தில் கார் வியாபாரம் செஞ்சுட்டு வந்த நடராஜ முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வெளிவந்த முதல் ஹிந்தி படமான ஹரிச்சந்திரா படத்தை பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு மௌன படத்தை நாமளும் எடுக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து அதில் வெற்றியும் அடைஞ்சாரு. தன்னுடைய கார் வியாபாரத்தை வித்துட்டு அதில் வந்து பணத்தை வச்சு கேமரா ஸ்டூடியோன்னு எல்லாத்தையுமே சொந்தமாக வாங்கியிருக்காரு. சவுத் இந்தியாவோட முதல் சினிமா ஸ்டூடியோ இவர் ஆரம்பித்த இந்தியன் சினிமா ஸ்டூடியோ தான். இவர் தான் தமிழ் சினிமாவோட முதல் டைரக்டர், ப்ரொடியூசர், சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர். இதே மாதிரி வெவ்வேறு கேட்டகரியில் தமிழ் சினிமாவுடைய முதல் படங்கள் மற்றும் கலைஞர்களை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. கீசகவதம் தான் தமிழ் சினிமாவுடைய முதல் படம் அப்படிங்கிறதால அதில் நடித்த நடிகர்கள் ராஜு முதலியார், ஜீவரத்னம் இவங்க தான் முதல் நடிகர் நடிகைகள். பட் ஒரு தீ விபத்தில் இந்தியன் சினிமா ஸ்டுடியோ மொத்தமாக எரிஞ்சு போச்சு. அந்த படத்தோட எந்த காப்பியும் இப்போ யாருக்கிட்டையுமே இல்லை. அதில் நடித்த நடிகர் நடிகைகளை பற்றின எந்த ஒரு தகவலும் இல்லை. அந்த தீ விபத்தில் நடராஜ முதலியார் அவர்களுடைய பையனும் இறந்து போயிட்டாரு. அடுத்தது தமிழ் சினிமாவுடைய முதல் பேசும் படம் காளிதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வெளிவந்த காளிதாஸ் படம் தான் தமிழில் முதல்ல வெளிவந்த பேசும் படம். தமிழுக்கு மட்டும் இல்லை தெலுங்குக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தில் T P Rajalakshmi, P G Venkatesan lead role பண்ணியிருந்தாங்க. முதல் பேசும் படம் அப்படிங்கிறதால மிகப்பெரிய அளவில் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏற்றது மாதிரி இந்த படம் மாபெரும் வெற்றியும் அடைஞ்சிருக்கு. பேசும் படம் அப்படிங்கிறதால இந்த படத்தில் அறிமுகமான டி பி ராஜலட்சுமி தான் தமிழோட முதல் ஹீரோயின் அப்படின்னு எல்லாராலையும் அஃபிஷியலாக அழைக்கப்படுறாங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சது தியாகராஜா அப்படிங்கிற ஒரு கம்போசர். இவர் தான் பேசும் படத்தோட முதல் இசையமைப்பாளர். அடுத்து இந்த டி பி ராஜலட்சுமி இன்னும் சில கேட்டகரியில் முதலிடத்துல இருக்காங்க. தமிழ் சினிமாவுடைய முதல் பெண் இயக்குனர் இவங்க தான். மிஸ் கமலா அப்படிங்கிற ஒரு படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இவங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பெண் இயக்குனர் மட்டும் இல்லாமல் முதல் பெண் தயாரிப்பாளர், பாடகர், திரைக்கதை எழுதியவர், எடிட்டர், இசையமைப்பாளர்னு பல துறைகளில் இவங்க தான் முதலிடத்துல இருக்காங்க. அடுத்து தமிழ் சினிமாவுடைய முதல் பாடலாசிரியர் மதுரகவி பாஸ்கரதாஸ். இவர் காளிதாஸ் படத்தில் உள்ள பல பாடல்களை எழுதியிருக்காரு. அடுத்து தமிழ் அறிமுகமான முதல் American director Ellis Duncan. Bhakta Nandanar அப்படிங்கிற படம் தான் எல்லிஸ்க்கு முதல் படம். பத்து படங்கள் வரை தமிழில் இவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்து தமிழ் சினிமாவுடைய முதல் முழு நீள கலர் படம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். எம்ஜிஆர் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கும் இந்த படத்தை மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு முன்னதாக நிறைய படங்களில் சின்ன சின்ன சீன்ஸ்க்கு மட்டும் கலர்ஸை ட்ரை பண்ணாங்க. சில படங்களில் ஹேண்ட் கலர் அப்படிங்கிற ஒரு மெத்தடையும் ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் இந்த படம் தான் முழு படமும் கலராக எடுக்கப்பட்டது. மிகப்பெரிய வெற்றியும் அடைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கலர் சினிமாவில் அறிமுகமாகியிருந்தாலும் அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் வந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த டைமில் கலர் படத்துக்கு பயங்கரமாக செலவு பண்ணணும். இருபது வருஷத்துக்கு அப்புறம் எழுபத்தி அஞ்சில் தான் பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் குறைஞ்சு கலர் படங்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சது. அடுத்து தமிழில் முதல் முறையாக ஈஸ்ட்மன் கலர் பயன்படுத்தப்பட்ட படம் ராஜமலையசிம்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்த இந்த படத்தில் கிளைமேக்ஸ் காட்சிக்கு மட்டும் ஈஸ்ட்மன் கலர் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அறுபத்தி நாலுல சி வி ஸ்ரீதர் அவர்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்த காதலிக்க நேரமில்லை படத்தில் முழுமையாகவே ஈஸ்ட்மன் கலர் பயன்படுத்தப்பட்டது.
அடுத்து தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட் த்ரீ டியில் எடுக்கப்பட்ட படம் அன்னை பூமி. விஜயகாந்த் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கும் இந்த படத்தை ஆர் தியாகராஜன் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். முதல் முறையாக தமிழில் த்ரீ டி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தின் மூலமாக தேவர் ஃபிலிம்ஸ் ட்ரை பண்ணியிருந்தாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் கிட்ட தான் ஆரம்பத்தில் அவங்க அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கேப்டன் இந்த படத்தை பண்ணுறதா சொல்லியிருக்காரு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டுமாச்சு. எண்பத்தி அஞ்சில் இந்த படம் வெளிவந்துச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெளிவந்த அம்புலி திரைப்படம் முழுக்க முழுக்க எல்லா சீனுமே த்ரீ டி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எடுக்கப்பட்ட முதல் தமிழ் படம். அடுத்து தமிழில் எடுக்கப்பட்ட முதல் அனிமேஷன் ஃபிலிம் இனிமே நாங்கள் தான். ரெண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த இந்த படத்தை வெங்கி பாபு அப்படிங்கிற ஒரு இயக்குனர் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். சின்ன பட்ஜெட்டில் full animation film. M S Bhaskar, Pandu, Vasu Vikram உள்ளிட்ட பலரும் இந்த படத்தில் உள்ள கதாபாத்திரங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்திருந்தாங்க. இந்த படம் அனிமேஷன் கேட்டகரியில் தேசிய விருதை அப்போ வாங்கியிருக்கு. அடுத்தது கோச்சடையான். இந்த படத்தில் ஃபோட்டோ ரியலிஸ்டிக் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை முதல் முறையாக இந்தியாவிலேயே பயன்படுத்தினாங்க. அதாவது உண்மையான நபர்களை வச்சே அனிமேஷன் கேரக்டர்ஸோட மூவ்மெண்ட் எல்லாத்தையுமே உருவாக்குறது. அதே போல் மாற்றான் படத்தில் ஃபேசியல் கேப்சர் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை இந்தியாவில் முதல் முறையாக பயன்படுத்தினாங்க. சூர்யா டூயல் ரோல் அப்படிங்கிறதால இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எடுத்தாங்க. அடுத்து தமிழ் சினிமாவோட first dual role film Uthamaputran. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வெளிவந்த இந்த படத்தில் பி யு சின்னப்பா அவர்கள் விக்ரம பாண்டியன், சொக்கநாத பாண்டியன் அப்படிங்கிற ரெண்டு ரோல் பண்ணியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் டைம் டூயல் ரோல் அப்படிங்கிறதால இந்த படத்துடைய காட்சிகளை எடுக்கிறதுக்காக ஜெர்மன்லேருந்து தொழில்நுட்ப கலைஞர்களை வர வச்சு எடுத்திருக்காங்க. அடுத்து தமிழ் சினிமாவில் முதல் முறையாக எடுக்கப்பட்ட பெரிய பட்ஜெட் ஃபிலிம் சந்திரலேகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தின்னு நிறைய இந்திய மொழிகள்லையும் இந்த படத்தை டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். அடுத்து தமிழ் சினிமாவிலிருந்து முதல் முறையாக ஃபாரினுக்கு போய் எடுக்கப்பட்ட படம் சிவந்தமன். சிவாஜி கணேசன் அவர்களுடைய நடிப்பில் ஸ்ரீதர் டைரக்ஷன் பண்ணியிருக்கும் இந்த படமானது சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து முதல் முறையாக கம்ப்யூட்டரை பயன்படுத்தி பாடல்களை ரெக்கார்ட் பண்ணது கமலஹாசன் அவர்களுடைய விக்ரம் படத்தில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த இந்த படத்துக்கு இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருந்தார். அந்த பாடல்களை கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழ் சினிமாவில் ஏ சர்டிஃபிகேட் முதல் முறையாக வாங்கின படம் மர்மயோகி. எம்ஜிஆர் அவர்களோட இந்த படமானது ஹாரர் கேட்டகரியில் வந்ததால் சின்ன பசங்க பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏ சர்டிஃபிகேட்டை இந்த படத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கொடுத்தாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற தொடர்ந்து சினிமா செய்திகளுக்கு நம்மளுடைய தமிழ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.